வணக்கம், நான் இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்.
வீடு புகுந்து மகனை தாக்க முயன்ற சிறுத்தையை அடித்து விரட்டிய வீர பெண்மணி. வீர பெண்மணிங்கிறத விட வீர தமிழச்சி, ரைட்டா? அதை பத்தி தான் நாம இப்போ பேச போறோம். விக்ரமசிங்கபுரம்னு ஒரு ஊர்ரா. அது எங்க தெரியுமா இருக்கு? திருநெல்வேலியில, நெல்லை மாவட்டத்தில் இருக்கு. அங்க காரையாறு அப்படிங்கிற பகுதியில வீடு புகுந்து ஒரு சிறுத்தை குடியாந்துச்சுடா. சிறுத்தை தூங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய பையனை வந்து பிடிக்கிறதுக்கு வந்துருச்சு. உடனே அதிர்ச்சி அடைஞ்சு போன, அதுவும் அந்த மகன் யார், அந்த சின்ன பையன், பதினாலு வயசு பதினேழு வயசு சின்ன பையன், மாற்றுத்திறனாளி பையன். எந்திரிச்சு அவசர அவசரத்துக்கு ஓடக்கூட முடியாதுடா. அப்படிப்பட்ட மாற்றுத்திறனாளி பையனை அந்த சிறுத்தை என்ன பண்ணிடுச்சு, கவ்வி கொண்டுட்டு போறதுக்கு வீட்டுக்குள்ள பூந்துருச்சு. உடனே அவங்க அம்மா இருக்காங்கல்ல, நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில களக்காடு முண்டத்துறை பகுதியில் புலிகள் காப்பகத்துல இருந்து ஒண்ணு தப்பிச்சு வெளியே ஓடியாந்துச்சு. ஏன்னா அங்குள்ள காரையாறு பகுதியை சேர்ந்த ஒரு பேர் ஜோயி. ஜோயியுடைய மனைவி பேரு சுகிதா. சரியா? அவங்களுக்கு வயசு வந்து முப்பத்தி ஆறு. இவங்களுக்கு மூணு பிள்ளைங்க இருக்காங்க. அதுல மூத்த மாணவர் கண கணவரும் அவங்க மகனும் அவங்க வெளியூர்ல வேலை பார்க்குறாங்க. ஆனா சுஜிதாவுடைய அம்மா பதின பதிமூணு வயசு மகன் கூட வீட்டுல தங்கி இருக்கிறாங்க. அந்த பதிமூணு வயசு மகன் இருக்கான் பத்தியில, அவன் மாற்றுத்திறனாளி, அவனால் நடக்க முடியாது. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டா, பதினோராம் தேதி நைட்டு தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. திடீர்னு நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேல வீட்டை மெதுவா ஒரு ஒரு சின்னோண்டு கேப்பு வழியா என்ன பண்ணிருக்கு, ஒரு சிறுத்தை மெதுவா தலையை எட்டி பார்த்துருக்குடா. எடுத்து எட்டி பார்க்கவும், ஆனா அவன் தூங்கி தூங்காம என்ன பண்ணியிருக்கான்னு கேட்டேன்னா, திடுக்கிட்டு எழுந்த சுஜிதா கால துணியை பிடிச்சி இழுத்துருக்குடா. இழுக்கும் போது அது என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டேன்னா, அவன் வந்து பார்த்து அதிர்ச்சியில உறைஞ்சிட்டான். சிறுத்தை வீட்டுக்குள்ள புகுந்து பெருசா வந்து ஹலோ எஸ்கேஸ்மி கொஞ்சம் எதிரிங்க, உங்களை சாப்பிடணும்னு சொல்லுவோம் அலறிட்டாங்கடா. இன்னொரு பார்த்தா டக்குன்னு அப்போது பதினேழு வயது மகனும் சுஜிதாவின் தாயும் கூச்சலிட்டுடா. டாயின்னு பயங்கர சவுண்டு கொடுக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கோ, திடீர்னு இந்த மாதிரி காட்டு விலங்குகள் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருச்சுன்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், பயங்கரமா சவுண்டு கொடுக்கணும்டா. சவுண்டு கொடுக்கும்போது என்ன ஆயிரும், அது பயந்துரும். முதல் விஷயம் என்ன தெரியுமா பண்ணணும், ஏதாவது ஒன்று விரிச்சு வச்சுக்கோ, ஓயின்னு பயங்கர சத்தம் போட்டு வச்சுக்கோ, அது கொஞ்சம் நடுங்கிரும். எது, அந்த காட்டு விலங்குகள், ரைட்டா? டக்குன்னு லைட்டை போட்டாங்க. லைட்டை போட்டோன்னே குட்டு குட்டுன்னு துணி, அங்கே பக்கத்தில் துணி போடுற பிளாஸ்டிக் இருக்குல்ல, அழுக்கு கூட டக்குன்னு எடுத்து அந்த புலி சிறுத்தை மேலே போடுவோம். திட்டு புட்டு திட்டு புட்டுன்னு அங்கிட்டு இங்கிட்டு அந்த சிறுத்தை ஓ மிரண்டு ஓடிக்கிறா. சரியா? அதுக்கப்புறம் சுஜிதா கட்டில படுத்து இந்த மாற்றத்தின் மகனை அரண் அதுக்குள்ள என்ன பண்ணிச்சுன்னா, பின்பக்க கதவை வந்து லேசா திறந்து விடவும் படார்னு சிறுத்தை பின்னாடி வந்து அவங்க அந்த அந்த பையனை கட்டி பிடிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு சுஜிதா மேல அந்த சிறுத்தை பாஞ்சிருச்சு. அப்படியே மகனை காக்க வீர பெண்மணியா மாறின சுஜிதா பிளாஸ்டிக் கூடைய வச்சு சிறுத்தையை மட்டும் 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 சாத்து சாத்துன்னு தாத்திட்டாங்கடா.
ம்.
அடி ஒரே அடி முகர குத்தா விழுந்துருச்சு சிறுத்தைக்கு. பயப்படவே இல்லை. சிறுத்தையும் விடாம தாக்கியிருக்கு. இன்னைக்கு நான் இந்த சாப்பாடை சாப்பிடாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அதுவும் வந்து விடாம தாக்கியிருக்கு. இந்த போராட்டத்தை சு என்ன பண்ணுவோம், சுஜிதாவோட முகம் கை காலெல்லாம் சிறுத்தை பயங்கரமா கீறி விட்டுருச்சுடா. அது ஆனாலும் பயங்கரமா போராடவும் கடைசியில தாய் பாசம் தான் வென்றிருக்கு. அது பின்னாடி பார்க்கக்கூடிய கதவு வழியா ஜம்ப் பண்ணி ஓடி லேசா கதவு ஷட்டரை திறந்து விடும் பட்டாலடியே ஓடி வச்சுடா. அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த வழியை வழியை இந்த காட்டுக்குள்ள வந்து ஓடி மறைஞ்சிருச்சு. இதனால வீட்டுக்குள்ள இருந்த நாலு பேருமே உயிர் தப்பியிருக்காங்க. நல்லா தெரிஞ்சுக்கோ, இந்த திகி திகில் சம்பவம் குறித்து சுஜிதா வந்துட்டு அவங்க நம்ம செய்தியாளர்கிட்ட சொல்றாங்க, பன்னெண்டு மணிக்கு வீட்டோட கதவு வழியா ஒரு சிறுத்தை உள்ள புந்துச்சு, சத்தம் போட்டு நாங்கள் வெளியில வந்து இந்த மாதிரி வந்து கூச்சல் போட்டேன், அவங்க வந்துக்கிட்டு அந்த வந்து ஓடிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, அஞ்சு நிமிஷம் பயங்கரமான போராட்டம். யாருக்கும் யாருக்கும் ஒரு காட்டு கொடூரமான காட்டு விலங்கு சிறுத்தைக்கும் ஒரு மனிதனுக்கும், அது ஒரு பெண்ணுக்கும். நம்மளுடைய சங்க இலக்கியங்கள்ல தமிழர்கள் வந்துக்கிட்டு மிகவும் என்னவா இருக்காங்க, வீரம் செறிந்தவர்களா இருந்திருக்காங்க. குறிப்பாக பெண்கள். அவங்க ஒரு பழமொழியே இருக்குடா, சிறுத்தி முறத்தால் அடித்து விரட்டிய வீர பெண்மணி. முறம் இருக்கு பத்தியில புடைக்கிறாங்களா முறம், அந்த முறத்துல சிறுத்தையை டப்புன்னு அடிப்பாங்களாம், சிப்பா அப்படின்னு நாயா வெட்டுற மாதிரி. அப்படி சங்க இலக்கியங்கள்ல பாடல்கள் எழுதப்பட்டிருக்கு. ஆனா அதோடைய டிஎன்ஏ எத்தனை வருஷம், ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சும் பயப்படாம வந்துகிட்டு நம்ம பெண்கள் எதிர்கொள்றாங்க. எதிர்கொண்டது மூலமா இன்னைக்கு தன் பிள்ளையையும் காப்பாற்றி தன் குடும்பத்தையும் காப்பாற்றிருக்காங்க. தமிழக அரசு இந்த வீர பெண்மணிக்கு கல்பனா சாவ்லா விருது கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய வேண்டுகோள். ரைட்டா? இது ஒரு முக்கியமான விஷயம். இந்த முக்கியமான விஷயத்தை இன்னொரு விஷயத்தோட நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும். என்னன்னு கேட்டுட்டேன்னா, டெல்லியில இருக்கக்கூடிய உயிரியல் பூங்கா, அந்த உயிரியல் பூங்கால ஒரு வெள்ளை புலிடா. ஏன்னா அந்த வெள்ளை புலி நல்லா கொழு கொழு வெள்ளை புலி இருக்கு. அந்த புலி கிட்ட கூண்டு கிட்ட போய் அந்த வெள்ளை புலியை குச்சியை வச்சு நோண்டலாமாடா? அந்த புலி மேல கல்லை விட்டு எறியலாமா? ஆனா இன்னொருத்தன் என்ன பண்ணிருக்கேன், அந்த புலியை வந்துகிட்டு அந்த கல்லை விட்டு சும்மா நோண்டி விடுறதுக்கு வாழை பிடிச்சி இழுக்கலாமா? என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டோம்னா, திடீர்னு மேல நின்று சூ சூ சூன்னு குச்சியை புலியை வந்து டென்ஷன் பண்ணிட்டே இருக்கும். படார்னு கூண்டுக்குள்ள வந்துட்டான்டா. கூண்டுக்குள்ள வந்துட்டான் அவன். இப்போ அது கரெக்டா அது பயங்கரமான அந்த வீடியோ வைரல் ஆச்சு. என்னன்னு கொண்டேன்னா, அந்த புலி இருக்கு தெரியுமா, உள்ள கொழு கொழு பெரிய புலிடா. அவன் கண்ணாடி போட்டு அந்த புலியை பாக்குறான். அந்த புலியை பார்க்கும்போது புலி அவனை நேருக்கு நேரா பாக்குது. என்ன பண்ணா அவன் வந்து ஒண்ணுமே பண்ண முடியல. அப்படி என்ன பண்ணுச்சுன்னா, சடனா அவன் குறவலை கடிச்சு புலி இழுத்துட்டு போயிடுச்சுடா. உள்ள போய் இழுத்துட்டு போய் அவன் சாப்பிட்டுருச்சு. ஆனா இந்த இடத்துல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதன், அறிவுள்ள மனிதன் என்ன பண்ணணும், இப்ப காட்டு விலங்குகள் வந்தோடனே பயங்கரமா ஃபர்ஸ்ட் சவுண்டு கொடுக்கணும். ரெண்டாவது வந்துட்டு என்ன பண்ணணும், இந்த மாதிரி எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலை வந்துச்சுன்னா கை இருக்கு தெரியுமா, நம்மளையும் அறியாம நல்லா ஃபோர்ஸா கை வச்சு சட்டார்னு அந்த கண்ணு புலியோட எந்த மிருகம் வருதோ அந்த மிருகத்துடைய கண்ணுல அடிக்கணும்டா. ஒரு குத்து விட்டோம்னா என்ன ஆயிரும்? அந்த மிருகம் நிலைக்கு வந்துடும். அது ஒரு பயம். அந்த சமயோசிதமா யோசிக்க வேண்டியது. பின்னாடி இந்த எருமை மாடு இருந்தாங்க பத்தி இல்ல, அந்த புளிய அந்த புளியை வந்துட்டு டென்ஷன் பண்ணி இந்த எருமை மாடுகள் என்ன பண்ணாங்க, தீப்பெட்டியில பக்கத்துல ஒரு சின்ன பேப்பர்ல நெருப்பை வச்சு தூக்கி போட்டா என்ன பண்ணும்? நெருப்புக்கு எல்லா உயிரினங்களும் பயப்படும். ரைட்டா? தூக்கி போட்டு அந்த நெருப்பு அந்த புளியை வந்து இது பண்ணி விட்டு டக்குன்னு அவனை காப்பாத்தி இருக்கணும். எதுவுமே செய்யாம அதிர்ச்சியில உறைஞ்சிருக்கக்கூடிய இந்த மட முண்டங்கள் காட்டு விலங்குகளை துன்புறுத்துறதுல மட்டும் கரெக்டா அந்த வேலையை செஞ்சிருக்காங்க. அப்ப என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டனா, துன்புறுத்தவனே கடைசியில அந்த புலிக்கு இரையாகிட்டான். மனித அறிவு தான் இந்த உலகத்திலே மிக மிக வன்மை வ- என்னது வல்லமையானது. இந்த இடத்துல இந்த பெண் பண்ணியிருக்கக்கூடிய காரியத்தை பாரு. தன்னுடைய பிள்ளைய அவங்க மிக துணிச்சலா ப- பயங்கர ஃபோர்ஸா அந்த ப- சிறுத்தை கிட்ட வ- ம், போராடி அதை துரத்தி விட்டுருக்காங்க. ஆனா ஒரு ஆம்பளை அங்க இருக்கக்கூடிய பத்து இருபது ஆம்பளைகளுக்கு மத்தியில ஒரு புலியை வந்துகிட்டு எதிர்கொள்ள முடியாம அவங்க ஒரு ஆபத்து வந்தோடனே எல்லாரும் போட்டு போயிட்டாங்க. அந்த அந்த கூண்டுக்குள்ள விழுந்தவன புலி என்ன பண்ணிடுச்சு? இரையாக்கிருச்சு. அப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னு கேட்டோம்னா, வளர்ந்து வரக்கூடிய சூழ்நிலையில காட்டு விலங்குகளுக்கும் மனிதனுக்குமான தொடர்பு ரொம்ப ரொம்ப நெருங்கி வந்துட்டு இருக்கு. அப்போ நாம எப்படி நாம அதை எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான டாபிக்கை வந்து நம்ம பள்ளி பாடங்கள்லயே நமக்கு அவங்க சேர்க்கப்படணும். அப்படித்தான் உனக்கு பத்தாவதுல ஒரு பாடம் இருக்கு, யானைன்னு ஒரு பாடம் இருக்குடா குட்டி அஹ் இருக்குடா, சரியா? அந்த அந்த கதையை எழுதினவர் யார்? ஜெயமோகன். ஒரு யானை வந்து கண்ணாடி காலுக்கு கீறி கீறி வந்துகிட்டு ரத்தம் வழிஞ்சு நின்றுட்டு இருக்கும். அந்த யானையை வந்து ஒருத்தர் காப்பாத்திருப்பாங்க. திடீர்னு அந்த யானை குணமாகி போயிடும். அந்த வனத்துறை ஆபீசர் காப்பாத்திருப்பாரு, யானை தான் குட்டியை கூட்டிட்டு போயிடும். திடீர்னு பார்த்தா ஒரு நாள் இரவு பெரிய கருமையான ஒ- ஒரு உருவம் வந்துகிட்டு நின்றுருக்கும்டா. எல்லாம் அலறி அடிச்சுட்டு ஓடும்போது அந்த டாக்டர் சொல்றாரு, ஏ ஏ ஒண்ணும் பண்ணாத, ஒண்ணும் பண்ணாத, ஒண்ணும் பண்ணாதன்னு சொல்லிட்டு அது என்ன நில்லுங்கன்னு பார்த்தா அந்த யானை இருக்கு தெரியுமா, தான் குட்டியை கூட்டிட்டு வந்து thanks பண்ண வந்திருக்கிறா. காப்பாத்தின காரணத்துக்காக thank you பண்ண வந்திருக்கு. அப்போ மனித உறவுகளுக்கும் விலங்குகளுக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான இணக்கம் என்ன தெரியுமா? நன்றி அறிவிக்கக்கூடிய விஷயத்துக்காக வந்திருக்கு. அப்போ உதவி செய்யக்கூடிய விஷயத்துல நாம தெளிவா இருக்கணும். உதவிங்கிறது என்னது? காட்டு விலங்குகளுக்கு முதல்ல நாம தொந்தரவு கொடுக்காமல் இருப்பதுதான் ஃபர்ஸ்ட் உதவி. நீ வீட்டுக்குள்ள நான் அதுல சொரிமண்ட நாய் இருக்கான் பத்தில, அவன்கிட்ட என்ன பண்ணிட்டு இருக்கேங்கிறது இதுல இருந்து நம்ம உணர்ந்துக்கணும். ரைட்டா? அதனால நாம விலங்குகளை புரிந்து கொண்டு விலங்குகளுக்கு தொந்தரவு கொடுக்காம இருக்கிறது தான் இதுல இருந்து நமக்கு இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். அது சம்பந்தமான விழிப்புணர்வு பாடங்களை எல்லாமே ஸ்கூல்ல வைக்கணுங்கிறது நமது வேண்டுகோள். சரியா?
பாய்.